என்ன எல்லாம் நடிக்கிறீங்களோ? சொல்லுங்க, என்னங்க என்ன எல்லாம் நடிக்கிறீங்களா? சொன்ன மாதிரி நடு தெருக்கு வந்தாச்சா? நீங்க போட்ட ஆட்டம்லாம் கொஞ்சமா நெஞ்சமா? உங்களோட சேர்ந்து கொஞ்ச காலம் நானும் போட்ட ஆட்டம். ச்சே, என் குடும்பத்தை மதிக்க கூட இல்லை. ஐயோ, காது குத்து டைம்லலாம் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. அப்படி நடந்திருக்கவே நான் கூடவே கூடாதான். ஆனா ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டேன் உங்களோட சேர்ந்துக்கிட்டு. ஆனா உன் அக்கா கறி இருக்கே, அப்பா பணக்கார முக மாதிரி நீங்க உங்க அக்காவுக்கு கொடுத்த மதிப்பு மரியாதை இருக்கே சாமி, முடியல சாமி. இப்ப உன் அக்கா நிலைமைய பாரு கொஞ்சம். ஒன்றும் இல்லை, கழுத்துல கிடக்கிறத கூட கழட்டிட்டு போயிட்டானுவ. பார்த்தாததுக்கு என் கழுத்துல கிடந்ததும் அம்போன்னு போச்சு. இப்ப எல்லாரும் ஜீரோவில் வந்து நிக்கிறீங்க.
பேசாம இரு பிரியா, வயித்தெரிச்சலை தூண்டாத. ஏற்கனவே வயிறு எரியுது. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து எல்லாமே ஒரு செகண்ட்ல போயிருச்சு அப்படின்னு வயிறு எரிஞ்சு போயிருக்கேன். நீ வேற பேசி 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 கொல்லாத பிரியா. நடு ரோட்ல அதுவும் நாலு பேர் பாக்குற மாதிரி. ப்ளீஸ் வேண்டாம். என்ன பண்றது எங்க போறதுன்னே ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கேன் நானு.
நான் எங்க அண்ணனை வர சொல்லியிருக்கேன்ப்பா. எங்க அண்ணன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும். நானும் என் பிள்ளைய கூட்டிட்டு பேசாம பொடு பொடு பொடுன்னு எங்க அண்ணன் வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். ஆ, ஆமா சுசீலா மேடம், நீங்க யார் வீட்டுக்கு போவீங்க? நீ கெட்டதும் இல்லாம உன் தம்பியே கெட்டுட்ட, கெடுக்க வச்சுட்ட போச்சா? இப்ப உனக்கு போறது கூட இடம் இல்லாம நடு ரோட்ல நிக்கிற. உன் பிள்ளைங்க இந்நேரம் பள்ளிக்கூடத்துல இருந்து வரப்போகுதுங்க. என் புருஷன் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறான், என் புருஷன் அவ்வளோ சம்பாதிக்கிறான், என் புருஷன் இவ்வளோ சம்பாதிக்கிறான் நல்லா நடிச்சு எங்க எல்லாம் எங்கன்னு கேட்டேன். எங்க உன் புருஷனை சம்பாரிச்சதெல்லாம் காமி. உன் புருஷனே எங்க போய் ஓடி ஒளிஞ்சிருக்கானோ அது தெரியல. இங்க பாரு சுசீலா, அண்ணின்னு கூப்பிடலாம் இல்ல, ஆனா இப்போதைக்கு உனக்கு உன்னை அண்ணின்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு மனசே இல்ல, மனசே வராது. இங்க பாரு, உன் புருஷன் இந்த மாசம் எனக்கு இவ்வளோ கிரெடிட் பண்ணாருடா தம்பி, அவ்வளோ பண்ணாருடா தம்பி, இந்த மந்த்து இந்த செலவுடா, சும்மா அந்த செலவுடா, அந்த அமௌண்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன், இந்த அமௌண்ட்டு இவங்களுக்கு கொடுத்துட்டேன். கடைசியில ஊரு சொத்தை தான் ஊர் முதல்ல தான் உன் புருஷன் அடிச்சு இங்க உனக்கு கொடுத்து விட்டுருப்பான் போல. அது உனக்கு தெரியல. நீ தாம் தூம்னு செலவு பண்ணிட்டு தெரிஞ்ச, இனி பத்து பைசாவுக்கு சிங்கி அடிக்க போற. ம், சூப்பர். நீ போட்ட ஆட்டத்துக்கு தான் கடவுள் சூப்பரா ஆப்பு வச்சிருச்சு உனக்கு. இனியாவது ஒழுங்கா அடங்கி இரு. நல்ல கூலி வேங்கள எங்காவது கிடைக்குதான்னு பார்த்து கூலி வேலைக்கு போ, சரியா? ஆ, அப்புறம் அம்மா பேச்சியம்மா, என்ன அந்த பக்கம் உட்காந்துருக்கிறியா? என்ன என்னடி பண்ண சொல்ற? உட்கார வேண்டியத உட்கார நிலைமை தானே பயிருச்சு, உட்கார வேண்டியது தானடி. ஆமா ஆமா, நீ உட்கார நிலைமை தான், அதான் உட்காந்துருக்க. சரி, உன் மவளையும் உன் மவனையும் எங்க கூட்டிட்டு போப் போற? பாவம் நீ வயசு காலத்துல எப்படி இருந்திருப்ப, இந்த வயசுல இந்த ஆட்டம் போட்ட, அப்போ எப்படி எப்படியோ இருந்திருப்பீல்ல. ஆ சொல்லு, உன் புருஷன் பாவம் தான், என்னதான் இருந்தாலும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்த சொத்து தான் இல்லைன்னு சொல்லல. எப்படி உன் மகளால இப்படி அழிஞ்சு போச்சு? நல்ல வேலைப்பா உன் மயனால அழிஞ்சிருச்சுன்னு ஏன் என்னைய தான் நீ கேட்டிருப்ப கேள்வி. ஏன்னா நானா தானே உனக்கு தொக்கு, உன்னால தாண்டி நீ தாண்டி ஒன்றும் கவனிக்காம விட்டுட்ட, அவனை பண்ணிட்டா வச்சுட்டான்னு என்னைய பிடிச்சிருப்ப. ஏதோ உன் மகளால வந்ததுனால என்னை சும்மா விடுறப்பா சாமி. ஆ இப்போ உன் மகளை கொண்டுட்டு வர சொல்லு. அன்னைக்கு படியா படிச்சு நீ கேட்டீங்களா யாராவது? என் புருஷங்கிட்ட அப்பவும் பத்து திருப்பு சொன்னேன், யோ பார்த்து குடியா, இரண்டு எடுத்துட்டு குடியா எடுத்துட்டு குடியான்னு பல திருப்பு சொன்னேன். அந்த மனுஷன் ஒரு வார்த்தை நான் சொல்றதை கேட்கல. அவர் இஷ்டம்தான், அவர் போட்ட ஆட்டம்தான். எங்க அக்கா எங்க அக்கா அது பாவம், அதுக்கு யார் உதவி பண்ணுவா? எங்க அக்காக்கு நான் தான் கொடுக்கணும், நான் கொடுக்காம வேற யார் கொடுப்பா? அப்படி இப்படின்னு இவர் போட்ட ஆட்டமா. ஷப்பா சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. இங்க பாருடி, நான் தப்பு பண்ணது பண்ணேன்தான், ஆனா என் புருஷன் தான் என்னை ஏமாத்துனதே தவிர பிரியா நான் கிடையாது பிரியா. அவர் அங்கிருந்து எனக்கு பணம் அனுப்புனது என்னவோ உண்மைதான், நாங்க இங்க பணக்கார மாதிரி இருந்தது என்னவோ உண்மைதான், இல்லை நான் சொல்லலை பிரியா. ஆனா அங்க அந்த ஆளு பண்ண வேலையெல்லாம் இப்பதானே தெரியுது, இப்பதானே புரியுது. எல்லாரோட சொத்து பத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இப்படி என்னை என் பொண்ணு நடு ரோட்ல விடுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பிரியா. பார்த்தாதுக்கு என் தம்பியோட சொத்தையும் வாங்கிட்டு வான்னு சொல்லி அவனையும் இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சுட்டாருன்னு நான் நினைச்சாலே வேதனையா இருக்கு பிரியா. ஏன் பிரியா நீ வேற பேசியே சாவடிக்கிற? உங்களெல்லாம் இன்னும் எவ்வளோ நேரம் வேணாலும் நீ பேசுமா, எவ்வளோ நேரம் வேணாலும் திட்டுமான்னு சொல்லிட்டே இருந்தாங்கன்னு வைங்களே, பேசிக்கிட்டே இருப்பேன் நான், சொல்லிக்கிட்டே இருப்பேன், திட்டிக்கிட்டே இருப்பேன். என்ன என்ன பேசணுமோ, என்னென்ன திட்டணுமோ, என்னென்ன வாயில வருதோ எல்லாம் திட்டுவேன். என்ன செய்ய, ரோடா போச்சு, கொஞ்சம் லிமிட்டாக தான் திட்டிகிட்டு இருக்கேன். ரொம்பலாம் இன்னும் திட்டலாம் ஆரம்பிக்கலை. ஆனால் திட்டலாம் தோணுச்சுன்னு வைங்களே திட்டிடுவேன். அன்னைக்கு காலையில் சேலை எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்த. நான் என்னவோ நினச்சேன், சரி நம்ம நாத்தனார் நம்ம மேலே ஆசையாக பாசமாக சேலையெல்லாம் எடுத்து கொடுத்து கொண்டாந்து கொடுக்குறாவ, சரி பரவாயில்ல அப்படின்னு நான் என்னவோ நினச்சேன். கடைசியில் அந்த சேலைக்கு கொடுத்த ஆப்பு கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுச்சுன்னு அது தெரியல எனக்கு. கடவுளே.
பிரியா
அண்ணே வந்துட்டியா?
வந்துட்டமா. என்ன இல்லை இந்த கோலத்துல நிக்கிறிய? கழுத்துல ஒன்னையுமே காணும். அட கடவுளே, என்னதாம்மா ஆச்சு அந்த அளவுக்கு?
ஏனே ஏன் அப்படி கேட்குற? இந்த குடும்பம்லாம் பண்ண பாவத்துக்கு இப்ப திரும்பி இப்ப பறி போயிருச்சு. ஆமா அவ்வளோதான், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வானே அம்மு வா, மாமா வந்துட்டாரு, நம்ம கிளம்பலாம்.
இரு பிரியா, மச்சான்ட்ட பேசுவோம்.
அண்ணே நீ வா, நம்ம கிளம்புவோம். அவரே அவங்க அக்கா அம்மா கூட இருப்பாரு, நீ வானே. இனி இங்க இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, வீடு வாசல் சொத்து ஒண்ணு கூட கிடையாது.
என்னண்ணே சொல்ல சொல்ல அங்க போய் நிக்கிற?
இரு பிரியா, மச்சாங்கிட்ட போ பேசாம போனா அது நல்லது கிடையாது. அவரை பேசி அவரையும் கூட்டிட்டு போகணும்.
என்ன அவரை கூட்டிட்டு வரியா?
ஆமா, அப்புறம் அவர் வராம உன்னை மட்டுமா கூட்டிட்டு போக முடியும்?
அண்ணே விளையாடுறியா? அவர் ஏன் அங்க? அவர் பண்ண பாவத்துக்கு நல்ல பட்டு அனுபவிக்கட்டும்னே. அதனால நான் அவரை கூட்டிட்டு போக கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னடானா அவரையும் அங்க கூட்டிட்டு போகணுன்ற?
லூசா பிரியா, நீ மருமையும் வராம உன்னை மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா சுத்தி உள்ளவங்க என்ன நினைப்பாங்க எங்களை? ஆ
அவரே கார்ல கம்பீரமா கழுத்துல தன்னை செயினை போட்டுட்டு வந்த மனுஷன் அந்த ஊருக்குள்ள. இப்ப சும்மா கால்நடையா போனா என்ன ஆகுறது? அட போனே பாக்குற நாளே காரி துப்புறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டானே. அவரெல்லாம் இங்கே இருக்கட்டும். அவர் என்னைக்கு நல்ல நிலைமைக்கு முன்னேறி வராரோ அப்ப என்னையும் பாப்பாவையும் வந்து கூட்டிட்டு வரட்டும்.
என்ன மச்சான், என்ன பிரச்சனை?
அதான் எல்லாமே உங்களுக்கு தெரியுமே மச்சான், அப்புறம் திருப்பி என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை மச்சான், எல்லாம் தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். பிரியா அப்போ சொன்னுச்சு, இங்கே பாருண்ணே இப்படி பண்ணுறாரு வைக்கிறாரு, கொடுக்க வேணான்னு சொல்லுனே, இல்லைன்னா ரெண்டு ஏதாவது எடுத்துகிட்டு கொடுக்க சொல்லுனேன்னு எவ்வளோ சொன்னுச்சு. படியாக படிச்சிச்சு. ஆனால் நானும் கொஞ்சம் கூட யோசிக்கலை. சரி, அவங்க அக்காவுக்கு இவர் உதவி பண்ணாமல் யார் உதவி பண்ணுவா? இப்போ என்கிட்டே பிரியா வந்து ஒரு உதவின்னு கேட்டுச்சுன்னா நான் கொடுக்காம அப்புறம் யார் கொடுப்பா அப்படின்னு நினச்சி தான் நான் பிரியாவை கொடுக்க கொடுக்கட்டுமான்னே. ஆனால் கடைசியில் இப்படி நடக்கும்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சிருந்தா அன்னைக்கு நான் கொடுக்க கூட விட்டுருக்க மாட்டேன். அப்போது அவிய கையெழுத்து கேட்டா கையெழுத்து கேட்டாலும் இப்போ அவிய என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. என்ன போங்க, தேவையில்லாமல் மாட்டி. இப்போ ஏன்க்கா நீங்கள் தான் மாட்டினது இல்லாமல் மச்சானையும் மாட்டி விட்டு இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்கல்ல, என் தங்கச்சி வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்கல்ல.
இல்ல மச்சான் அதெல்லாம் சரி, ஆனா பிரியா பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நானே இப்பதான் நடு ரோட்ல வந்து நிக்கிற நிலைமை ஆயிடுச்சு. வீடு, காரு, சொத்து எதுவுமே என்கிட்ட கிடையாது. கம்பெனிஸ் முதற்கொண்டு எதுவுமே கிடையாது. இனி அடுத்து என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க போறோம்னு எனக்கு அப்படியே யோசிச்சாவே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா பிரியா அதெல்லாம் புரியாம அது என்னையவே தான் திட்டுது மச்சான். நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? அக்கா கேக்குதே அப்படின்னு சொல்லி அக்கா ஆஹ், என்னவா இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணும். சரி நம்ம அக்கா கேட்குறாங்களேன்னு சொல்லி மட்டும்தான் நான் கொடுத்தேன் மச்சான். ஆனா இந்த நிலைமைக்கு ஆளாவே நான் சத்தியமா நினைக்கல. பேச்சை கேட்டிருக்கணும். நான் இப்போ யோசிக்கிறேன், பிரியா பேச்சை கேட்டிருந்தேன் அப்படின்னா இப்போ நான் இப்படி நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு பத்திரத்தை மட்டும் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னா நான் பாட்டுக்கு நிம்மதியா இருந்திருப்பேன் எங்க வீட்டில். அது சொல்றதை கேட்காம இப்போ இவ்வளோ தூரம் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன் மச்சான். பிரியாவும் சேர்ந்து பேசவும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
விடு மச்சான். ஏன் மச்சான் என்ன மச்சான் பண்ண? ஆ என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இனி பேசி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரி விடுங்க. சரி எல்லாருமே கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அண்ணே விளையாடுறியா? யாரை கூப்பிட்டுட்டு இருக்கா? யாரை யார் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கா? இங்க பாருண்ணே, நடக்கிறது வேற பார்த்துக்கோ. சும்மா அவங்கள எதுக்கு நம்ம வீட்டுக்கு? அவங்கள பட்டு இன்னும் அனுபவிக்கணும்னே. நீ வா, நம்ம போல என் பிள்ளைய கூட்டிட்டு நான் வரேன். அவங்களாம் ஒன்றும் வர தேவையில்ல.
அவ இருக்காளே, எல்லாத்தையும் வாங்கிட்டு போனால. இப்போ தம்பி அவங்க அம்மா எல்லாத்தையும் வச்சு எப்படி பாதுகாக்கிறாளோ அப்படி பாதுகாக்கட்டும். நம்ம ஏன் கூட்டிட்டு போகணும்னு அவசியமா என்ன? என்ன பண்ண டார்ச்சர்லாம் போதும்.
அட பிரியா, என்ன பிரியா?
நீ வரியா இல்லைன்னு என்னன்னு சொல்ற? வானா வாயேன், அவங்கள கூப்பிட்டு இருக்க.
பிரியா வாய் மூடு. நானும் சரி சரின்னு பார்த்தா ஓவரா பேசிட்டு இருக்க. மச்சான் சொல்ற மாதிரி அவரு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காரு, அவருக்கு ஹெல்ப் பண்ணாம நீ கூட கூட பேசிட்டே இருந்தா என்ன பிரியா அர்த்தம் இதெல்லாம்? நீயே சொல்லு, என்ன அர்த்தம் இதெல்லாம்? இப்படியா பேசுறது?
நீ நீயும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அப்போ அவர் என் பேச்ச கேட்டாரா? கேட்டிருந்தா இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருப்போமா? சொல்லுனே.
ஏதோ நடக்கிறதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இனி அதையே பேசி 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 ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்றும் ஆக போறது இல்லைல்ல. அப்புறம் என்ன? வா மச்சான், நீங்க கிளம்புங்க.
இல்லை மச்சான், நான் பிரியா மேலே பாசமாக தான் இருந்தேன். ஒரு சில டைமில் என் பேச்சை கேட்டுட்டு எங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு நான் அப்படி மாறிட்டேன். அதனால நான் பாசம் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் பிரியாக்கு நான் எக்கேடோ கெட்டு போனாலும் அவ கூட வர வேணாம்னு நினைக்கிறா. என் மேலே பாசம் இருந்தால் அவள் கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் அவள் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறா. வேணாம் மச்சான், வேணாம். நான் எப்படியோ போகிறேன். நீங்கள் என் பிள்ளைய மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. என்னைக்கா இருந்தாலும் நான் நல்லா இருக்கும்போது என் பிள்ளைங்க கூட வந்துடும்.
பிரியா சொல்லுது, நீங்களும் பேசிட்டு இருக்கீங்களே மச்சான். அத்தை எழுந்துருங்க, நீங்கள் வாங்க, கிளம்புங்க அத்தை. இப்படி நடுவில் உட்கா நடு ரோட்டில் உட்காந்து அழுகிறது எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது. யாருமே இல்லாத மாதிரி இப்படி அனாத மாதிரி உட்காந்துருக்கீங்க. நான் இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்கள். நான் இருக்கேன்ல, உங்களை பார்த்துக்கிறேன். அப்புறம் எதுக்கு? நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க, அது உங்கள் வீடு மாதிரி, நீங்கள் உங்கள் வீடு மாதிரி இருக்கலாம். நீங்கள் வாங்க அத்தை. மச்சான் அத்தையை கூட்டிகிட்டு வாங்க.
இல்லை மச்சான், பரவாயில்ல, நான் வரல மச்சான். நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பிரியாவையும் குழந்தையும் கூட்டிகிட்டு போங்க.
அவர் தான் வல்ல வல்லன்னு சொல்றாரு இல்லனே, நீ ஏன் சும்மா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்க? வரலன்னா விடேனே.
பிரியா, சாதாரணமாக நினச்சிட்டு பேசாத, சரியா? இது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் எக்கேடா கெட்டு போனாலும் உனக்கு ப பிரச்சனை இல்லையா? பாவம் இல்லை, என்னதான் இருந்தாலும் அவர் உன்னோட ஹஸ்பண்ட் பிரியா, கொஞ்சமாவது யோசி.
தம்பி உங்களை கையெடுத்து கும்பிட்றப்பா. எங்க அம்மாவையும் நான் எப்படியோ பாத்துக்கிறேன். என் தம்பிய பிரியாவோட சேர்த்து கூட்டிட்டு போங்கப்பா. அவ புருஷ பிள்ளை பொண்டாட்டியோட இருக்கட்டும். நான் எங்க அம்மாவை எப்படியோ பாத்துக்கிறேன். ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போய் நீங்க அவனை மட்டும் கூட்டிட்டு போயிருங்கப்பா. பிரியா, என் தம்பியை மட்டும் கூட்டிட்டு போமா. நீ தானே உன் தம்பியை நடு ரோட்ல நிக்க வச்ச, நீயே கூட்டிட்டு போய் பாத்துக்கோ. நான் ஏன் கூட்டிட்டு போகணும்னு அவசியமா என்ன? ஒன்றும் தேவையில்ல, நீயே கூட்டிட்டு போ. புரிஞ்சுக்கோ பிரியா, நான் பண்ண தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிறேன். நான் இல்லைன்னு சொல்லலை பிரியா, என் மேல தப்பு தான் தப்பு தான் பிரியா, நான் இல்லைன்னு சொல்லலை. ப்ளீஸ் அதுக்காக அவனை கஷ்டப்படுத்தாத, கூட்டிட்டு போ பிரியா. முடியாது முடியாது முடியாது. அண்ணா வர போறியா என்னண்ணே? சும்மா அவங்கள கூப்பிட்டுட்டு இவங்கள கூப்பிட்டுட்டு நின்றுட்டு இருக்க. வாணே நம்ம போலான்னா எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க?
வீடுக்கா, பிரியாவுக்கு மனசே இல்லை என்னை கூட்டிகிட்டு போக. அப்புறம் எதுக்கு நீ கெஞ்சிக்கிட்டு இருக்க? வீடு, மனசு இல்லாமல் என்ன ஒன்று கூட்டிகிட்டு போக தேவையில்ல. மச்சான், நீங்கள் பிரியாவை பாப்பாவை கூட்டிகிட்டு கிளம்புங்க.
இல்லை மச்சான், உங்கள் எல்லாரையும் இப்படி விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது. நீங்கள் வாங்க, நம்ம போவோம்.
அண்ணே வேணான்னு சொன்னா கேட்கவே மாட்டியா?
ப்ளீஸ் நான் தயவு செஞ்சு அவங்க யாரையும் கூட்டிட்டு வராத. வேணாம் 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 வேணாம்.